எந்த பெயினுமே இருக்காதுங்க. நான் சொல்கிற இந்த ரெண்டு விதமான கிராம்பு வாட்டரையும் இந்த கிராம்பு நான் சொன்ன அந்த மிக்சிங் பவுடரையும் நீங்கள் ஜஸ்ட்டு குடிச்சு பாருங்கள். உடம்புல எந்த வலியாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். இது ரொம்ப சிம்பிளாக செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப எளிமையான பொருள். எந்த வயசில் இருக்கிறவங்களும் நீங்கள் சாப்பிட்லாம், எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஜஸ்ட் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். இதுக்காக நீங்கள் நிறைய மருந்துகள், மாத்திரைகள், நிறைய ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போகாமல் நீங்கள் ஜஸ்ட்டு வீட்டிலேயே இதை செயல்படுத்தி பாருங்கள். நூறு சதவிகிதம் எந்த உடம்பு வலியுமே உங்கள் உடம்புல இருக்காது. அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவது இன்றைக்கி என்னன்னாங்க, எல்லாருக்குமே இந்த பாடி பெயின், உடம்பு வலி அப்படின்னு சொன்னீங்கன்னா பலவிதமான மாத்திரைகளை வாங்க சாப்பிட்றீங்க. அப்போ அது நம்ம கரெக்டாகுதா? ஒரு நாள் கேட்குது, ரெண்டு நாள் கேட்குது. நான் என்ன சொல்கிறேன், ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு நம்ம முன்னோர்கள் சொன்ன வழிமுறைகளை ஒரு மூணு டிப்ஸ் நான் சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். உடம்புல இருக்கிற எந்த பாகங்கள் வேணால் வச்சுக்கோங்க. முதுகு வலிக்கும், முதுகுல மேல் பகுதி, கீழ்ப்பகுதி, கை வலி, கால் வலி, நம்ம பாத வலி, படிக்கட்டு இறங்கி நடந்து வருவீங்க வலி இருக்கும், கழுத்து வலிக்கும், தலை வலிக்கும், மைக்ரைன் சொல்லுவாங்க, ஒற்றை தலைவலி இருக்கும். இந்த மாதிரி உடலில் உள்ள எந்த உறுப்புகள் டயர்டாக இருந்தாலும் சரிங்க, ஒரு டயர்ட்னஸ்ஸு, ஒரு சோர்வு, இதெல்லாம் எதனால் ஏற்படுதுன்னாங்க, முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா நர்வ்ஸ், நரம்புகள் நமக்கு வந்து கொஞ்சம் குறைபாடுகள் ஏற்பட்டது. அதே மாதிரி வீக்கம், இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் அந்தந்த பகுதியில் இப்போ வெளியில் வீக்கம் இருந்தால் நமக்கு தெரியும், உள்பகுதியில் இருந்தால் நமக்கு தெரியாது. அந்த மாதிரி உள்பகுதம் நமக்கு இந்த மாதிரி ஒரு வீக்கம் அதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி பெயின்கள் இருந்தாலும் எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. இன்னும் சொல்லப்போனால் எப்போ உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் பெயின் அதிகமாகுதோ அந்த நேரத்தில் நமக்கு டைஜஷன் இஷ்யூ வந்துடும். அந்த டைஜஷன் இஷ்யூ அதிகமாகும் பொழுது மைக்ரைன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒற்றை தலைவலி வந்துடும். இது பார்த்திங்கன்னா ஒரு டென்ஷனாக இருக்கும், ஒரு ப்ரெஷராக இருக்கும்போது ஏற்பட்டுரும். பர்டிகுலராக லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா அந்த பீரியட் டைமுக்கு முன்னால் ஒரு மூணு நாள் நாலு நாள் பார்த்திங்கன்னா ஒரு ஒற்றை தலைவலி, நல்ல கால் துதிக்கால் பெயின், அந்த மாதிரி வேரியஸ் சினாரியோ அவங்களுக்கு இருக்கும். திடீர்னு ஒரு கோல்டு வாட்டர் குடிப்பீங்க, சேராது. ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுவீங்க, சேராது. சம்மந்தமே இல்லாமல் பெயின் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம உடலில் உள்ள எந்த ஒரு பெயினாக இருந்தாலும் வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் வழிமுறைகள் நான் சொல்கிறேங்க. மூணு வழிமுறைகள் சொல்கிறேன். இதுக்காக நீங்கள் நிறைய மருந்து மாத்திரைகள்லாம் வாங்கி சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடைக்காது. என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்திட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்ததுங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு கிராம்பு, க்ளோவ் எல்லாருக்குமே தெரியும். கிராம்பு தண்ணி குடிக்கணுங்க. ஹாட் வாட்டர் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு மூணு கிராம்பு நாலு கிராம்பு போட்டுக்குங்க. காலையிலையும் குடிக்கலாம், நைட் படுக்க போகிறதுக்கு முன்னாலேயும் குடிக்கலாம். காலையிலன்னா எம்டி ஸ்டொமக்கில் குடித்தா ரொம்ப நல்லது. சாயந்தரம் நேரம் ஆறு மணி ஏழு மணிக்கு உணவு முடித்தோன்னா ஆஃப்டர் ஒன் ஹவர் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இந்த கிராம்புன்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு பெயின் கில்லர்.
இந்த கிராம்பில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா, மெயினாக இந்த கிராம்பில் என்ன இருக்குன்னாங்க, யூஜினால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கெமிக்கல் ஏஜென்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா அந்த குடிக்கிற அந்த ஒரு டம்ளர் தண்ணி ஹாட் வாட்டரோட மிக்ஸ் பண்ணி குடிக்கும் பொழுது டைஜஷன் இஷ்யூ சார்ட் அவுட் பண்ணிவிடுங்க. நீங்கள் உணவு முறை சரியாக சாப்பிட்லன்னா கூட தொடர்ந்து ஒரு ஏழு நாள் காலையில் நைட்டு இந்த கிராம்பு தண்ணியை நீங்கள் நல்லா மீடியமான ஹாட் வாட்டரில் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா டைஜஷன் இஷ்யூ கரெக்டாகிடும். மைக்ரைன் சொன்னல நீங்கள் ஒற்றை தலைவலி கரெக்டாகிடும். பெயின் பாடியில் இருந்தாலும் சரி, ஜாயிண்ட்டில் இருந்தாலும் சரி, இன்ஃப்ளமேஷன் பாடிக்கு வெளியில் இருந்தாலும் சரி, உள்ளே இருந்தாலும் சரி, ஈவன் டயபெட்டிக்ஸ் சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. மேலும் இந்த பீரியட் இஷ்யூலாம் சொல்லுவாங்கள்ல, லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் ரெண்டு அப்புறம் ஒரு ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா அந்த டயர்ட்னஸ்ஸாக இருக்கும், ஒரு சோர்வு இருக்கும், அதெல்லாமே எதுவுமே இருக்காதுங்க. அதே மாதிரி ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். சிறப்பாக ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். யார் வேணால் சாப்பிட்லாங்க, எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது விஷயம், ஒரு அஞ்சு விதமான பொருட்கள் நான் சொல்கிறேங்க. ஒன்று கிராம்பு, சோம்பு, தாண்டிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சித்திரத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. தனியா, தனியான்னா கொத்தமல்லி விதைகள். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னாங்க, நம்ம உடலில் உள்ள உள் உறுப்புகளில் பார்த்தீங்கன்னா நிறைய கழிவுகள் இருக்கும். அது கிளியர் ஆகாதனால நமக்கு பார்த்தீங்கன்னா பெயின் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக இதையும் நீங்கள் சாப்பிட்லாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்க வேண்டியது அங்கே தாண்டிக்காய் வாங்க, சித்திரத்தை வாங்குங்க, மற்றது எல்லாமே உங்கள் வீட்டில் இருக்கும். கிராம்பு, க்ளோவ் அப்படின்னு சொல்லுவாங்க, சோம்பு அனீஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. சித்திரத்தை இது வந்து பார்த்திங்கன்னா பவுடராக கூட உங்களுக்கு கிடைக்கும். சித்திரத்தை அப்படிங்கிறது நம்ம இந்த மருத்துவத்தில், அதாவது இந்த இயற்கை மருத்துவத்தில் நூறு சதவிகிதம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இந்த சித்திரத்தைங்கிறது என்னென்னாங்க, இந்த வீசிங்கு, ஹார்ட்டில் வந்து ஹார்ட்டை வந்து நல்லா நல்ல ஒரு டைட்னஸ் இல்லாமல் கரெக்டாக வச்சுக்கிறது, அந்த பெயினை வந்து ரிலீஸ் பண்ணுறது, டைஜஷன் இஷ்யூக்கெல்லாம் சூப்பராக அது யூஸ் ஆகும். தேவையில்லாத கழிவுகளை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த இடத்துல நான் சித்திரத்தை நான் சொல்லியிருக்கேன். தனியா, காரிடார் சீடு எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும், கொத்தமல்லி தூள், அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டைஜஷனுக்கு, நம்ம சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, நம்ம ஸ்கின்க்கு, ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இது என்னென்ன ரேஷியோவில் பயன்படுத்தணும்னு சொல்லிடுறேங்க. கிராம்பு ஐம்பது கிராம் வேணுங்க, சோம்பு ஐம்பது கிராம், தாண்டிக்காய் ஒரு ஐம்பது கிராமு, சித்திரத்தை ஒரு ஐம்பது கிராம், தனியாக மட்டும் ஒரு நூறு கிராம். லைட்டாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கிராம்பு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், பெயின் ரிலீஃபர், பெயின் கில்லர், சூப்பராக உங்கள் உடம்பை ரொம்ப சூப்பராக செயல்படுத்தணும். சோம்பு டைஜஷன் இஷ்யூக்கு பயன்படும். தாண்டிக்காய் மெயினாக தாண்டிக்காய் எதுக்காக அதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம உடலில் பார்த்தீங்கன்னா ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. Heart, lungs, liver, spleen, kidney. இது இல்லாமல் நிறைய உறுப்புகள் இருக்குது. அந்த உறுப்புகளில் நம்ம ரத்தங்கள் என்ன பண்ணுதுன்னாங்க, எல்லா சத்துக்களையும் கொண்டு போய் கொடுத்துட்டு அதோட கழிவுகளை எல்லாத்தையுமே டிஸ்போஸ் பண்ணும். நம்ம சாப்பிட்ற உணவு சரியில்லாததுனால அந்த கழிவுகள் எல்லாமே அங்கேயே ஸ்டோர் ஆகிடுது. இதை நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு எந்தவித ஆக்ஷனுமே பண்ணுறதில்ல. இந்த தாண்டிக்காய் நான் சொல்கிற இந்த பவுடர்ஸ், இந்த வாட்டரை நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உள்ளே இருக்கிற வேஸ்ட் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடும். ஓகேங்களா? இது கிளியர் பண்ணுறதுனால தான் ஒன்ஸ் நீங்கள் கிளியர் ஆகிடுச்சின்னு வச்சிங்களேன், அங்கங்கே பெயின் ஏற்படுறது எல்லாமே நமக்கு ரிலீஸ் ஆகிடும். அதனால தான் இந்த ரேஷியோவை நான் பயன்படுத்த சொல்கிறேன். ஜஸ்ட் இந்த பவுடரை நீங்கள் சிறப்பாக பவுடர் ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிங்க. ஜஸ்ட்டு காலையில் ஆனால் போதுங்க, ஒரு எம்டி ஸ்டொமக்கில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கங்க, ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கங்க. நல்லா பாயில் பண்ணி ஒரு டம்ளர் வர மாதிரி பண்ணிவிட்டு சிறப்பாக ஒரு குடிக்கிற அளவுக்கு வந்தவுடனே சிறப்பாக குடிச்சிடுங்க. ஜஸ்ட் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது, யார்ட்டையுமே கேட்க வேண்டியதில்லை, எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். சிறப்பாக நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், எந்த பெயினுமே இருக்காதுங்க. படிக்கட்டு இறங்குனா வலிக்குது சார், ஒரு வேகமாக நடக்க முடியல சார், பஸ் ஏற முடியல சார், டூ வீலர் ஓட்டுறேன் சார், ரொம்ப முதுகு வலிக்குது சார், என்னால் டைஜஷன் இஷ்யூ இருக்குது, டயபெட்டிக்ஸ் கண்ட்ரோல் ஆகலை, என்னென்ன தெரியல சார், கால் ஒரு பக்கமாக வலிக்குது, மைக்ரைன் இருக்குது சார், ரொம்ப டென்ஷன் ஆயிடுறேன், லேடிஸ்க்கு அந்த பீரியட் இஷ்யூ எல்லாமே அலைன் ஆகுங்க. ஓகேங்களா? ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றோட கேரக்டர் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரெண்டு டம்ளர் ஒரு டம்ளர் வர வரைக்கும் டெய்லி குடிச்சிட்டே வாங்க. ரிசல்ட் என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். எந்த பெயினுமே இருக்காது. நீங்கள் என்ன மாத்திரை, நீங்கள் என்ன இன்ஜெக்ஷன், என்ன டேப்லெட் போட்டாலும் ஜஸ்ட் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், எந்த அளவுக்கு ரிசல்ட்டுக்கு இருக்குங்கிறத நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது விஷயம், உணவு முறை ரொம்ப முக்கியங்க. அதாவது நான் கிராம்பு தண்ணி குடிக்கிறேன் சார், நீங்கள் சொல்கிற பவுடர் நான் தண்ணியில் கலந்து சாப்பிட்றேன் சார், இருந்தாலும் எனக்கு பெயின் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உணவு முறை ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன உணவு முறை சாப்பிடுவீங்களோ எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். பர்டிகுலராக நான் ஒன்று சொல்கிறேங்க, கார்போஹைட்ரேட்ஸை கம்மி பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாவு சத்தை டெய்லி ஒவ்வொரு வேலைக்கும் நம்ம சாப்பிட்டுருக்கோம். அந்த இட்லி தோசை அந்த அரிசியெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கார்போஹைட்ரேட்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணிக்கோங்க. பொங்கல், மசால் தோசை இந்த மாதிரி சாப்பிட்றதெல்லாம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் செயல்படுத்துங்க. முக்கியமாக இரவு உணவை ஏழு மணிக்கு முன்னால் சாப்பிட்ருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இரவு உணவு பார்த்திங்கன்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய, ஜீரணமாகக்கூடிய பொருளாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் சப்பாத்தி சாப்பிட்றேன், பரோட்டா சாப்பிட்றேன், தோசை சாப்பிட்றேன், ரெண்டு இட்லி சாப்பிட்றேன் அப்படிலாம் சாப்பிடாதீங்க. கார்போஹைட்ரேட்ஸ் இல்லாமல் டைஜஷன் ஆகக்கூடிய காய்கறிகள், ஒரு பொரியல், கூட்டு அந்த மாதிரி அப்படியே ரைஸ் சாப்பிட்ணுன்னா ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் மட்டும் சாப்பிடுங்க. நான் ரவை சாப்பிட்றேன், கோதுமை சாப்பிட்றேன் அந்த மாதிரிலாம் எதுவுமே வேண்டாங்க. இயற்கை காய்கறிகள் எவ்வளவோ இருக்குது. அதில் ஒரு இரநூறு கிராம் இரநூத்தம்பது கிராம் பொரியலோ கூட்டோ உங்கள் டேஸ்ட்டுக்கு எப்படியோ நீங்கள் சாப்பிட்டுட்டு அதனோட சைட் டிஷ் ஏதாவது வேணும்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் ரைஸ் வேணால் சாப்பிடுங்க. ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு ஒரு எட்டு மணி எட்டரை மணிக்கு நான் சொன்ன அந்த ஹாட் வாட்டரில் ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் சாப்பிட்டு வாங்க, என்ன ரிசல்ட் வருதுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த உணவு முறை ஃபாலோ பண்ணும்போதுங்க உப்பு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஐட்டம் தேவையில்லை. அப்படியே எண்ணெய் பயன்படுத்துகிறதா இருந்தால் செக்கு எண்ணெயாக பயன்படுத்துங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கெல்லாம் பயன்படுத்துகிறதே இல்லை. ஹோட்டல் போனாலும் எல்லாமே பிராண்டட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறாங்கங்கிறதுனால அதை அவாய்ட் பண்ணிக்கங்க. இல்லை ஹோட்டல் உணவை தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பேக்கரி ஐட்டம், பப்ஸு சாப்பிட்றேன், எல்லாமே மைதாவினால் செய்யப்பட்ட பொருள், கோதுமையினால் செய்யப்பட்ட பொருள் தாங்க. அதனால் கேக் சாப்பிட்றேன், பப்ஸு சாப்பிட்றேன், பீஸா சாப்பிட்றேன், அப்புறம் packed packed item, cool drinks, இந்த மாதிரி சாப்பிட்றத ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டாப் பண்ணுங்கள். ஒரு ஒரு மாதத்துக்கு ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் சொல்கிற இந்த ரெண்டு விதமான கிராம்பு வாட்டரையும் இந்த கிராம்பு நான் சொன்ன அந்த மிக்சிங் பவுடரையும் நீங்கள் ஜஸ்ட்டு குடிச்சு பாருங்கள். உடம்புல எந்த வலியாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். இது ரொம்ப சிம்பிளாக செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப எளிமையான பொருள். எந்த வயசில் இருக்கிறவங்களும் நீங்கள் சாப்பிட்லாம், எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஜஸ்ட்டு நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். இதுக்காக நீங்கள் நிறைய மருந்துகள், மாத்திரைகள், நிறைய ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போகாமல் நீங்கள் ஜஸ்ட்டு வீட்டிலேயே இதை செயல்படுத்தி பாருங்கள். நூறு சதவிகிதம் எந்த உடம்பு வலியுமே உங்கள் உடம்புல இருக்காது. இது என்னுடைய அனுபவ பதிவு. பெரியவங்க நிறைய இதை சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் பயன்படுத்திட்டு உங்கள் அனுபவத்தை என்னோட பகிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.